அவன் என்ன பூச்சி மேல அடிக்கிறா? டேய், என்ன சீக்கிரம் குடிக்கிறா? டேய், டேய்,
இதெல்லாம் சரியான பூனை காசு நீ.
ஏய்,
ஐயா என் சாமி,
சொல்றா பையா, சாமி அடிக்கிறடி வரமா புடிக்குது.
உம்மால என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா. என் பருப்ப உம்மால சூத்த கிழிக்கிறாங்க.
சமாதானியா?
ஏ மாமா பையா, ஏ மாமா பையா, மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, ஆமா பையா, ஆமா பையா,
போறதில்ல சமைச்சு அடிப்பான் போனா கம்மி.
ஏன் சொல்ல சொல்லு.
மாமா அப்ப
உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம்.
ஐயோ,
சும்மா காட்டியம், சும்மா காட்டியம்,
அம்மா காட்டியா?
அறுத்து வாயில போடுங்க சூர்யா பையன். உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உக்காத பார்த்தாலும்
ஐயோ, டேய் டேய்,
வாயாத பார்த்தாலும்
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவா அலைகிறண்டா,
தெரு தெருவாழையுரண்டா,
தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேகிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா
நெஞ்சம் தாங்குமா?
ஏய் மத்த விடுங்க
ஏய்,
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்லயா
ஏன் நாளைக்கு என்ன பண்ண சொல்ல போற?
ஆம்புலன்ஸ்.
ஏய், ஏன் வைக்க போறீங்க? யாருமே இல்ல. சொல்லு, என்ன சொல்ல போற? எவோ சொல்ல போறான், குழ போறான் என்ன? டேய், என்ன சொல்லு சீக்கிரம்.
ஏய் என்ன கேபிள் கனெக்ஷன் தோன்றா?
என்ன சொல்ல அதையான சீக்கிரம். ஆமா, ஏன் வைக்கப்படுற?
வாடா பாடு.
நானா பாடு, நானா பாடு. என்ன சொல்ல போற சொல்லு, சீக்கிரம் சொல்லு. ஏன் வைக்கப்படுற? என்ன எங்கடா பாக்குற?
என்ன துட்டு அதிகமா வச்சுக்கிறேன்னா?
என்ன சொல்லுனா? ஏய்,
எங்க யார் இது? ஏய் என்ன சலா? ஏய் நீ எங்க இறங்குது?
தாலியா அர்த்தம் இது தெரியலையா?
என்னடா
ஏய் பாத்து.
ஏன் விளக்கமா சொல்லு சீக்கிரம்.
ஏய் மெயில குத்துறேன் மெயில.
என்ன சீக்கிரம் சொல்றா, விளக்கமா சொல்லு. என்னது? டேய், என்ன சொல்ல தெரியல எனக்கு.
இது தெரியலையா?
தெரியல, சொல்லு. என்ன சொல்றா?
தாலி அர்த்தம் வெளிச்சமா வேற சொல்லுவாங்களா?
டேய், விளக்கமா சொல்றா என்னன்னு. டேய், தெரியலடா, சொல்றா.
ஓ, சரியான டியூப் லைட்டை வச்சுக்கோங்க கூட.
மாட்டாடி கூத்துங்க 1500 ரூபா இவர்தான் கரண்ட் பில்லு கட்டுறான்னு.
என்ன பிரச்சனை? என்னது? என்னதுடா? ஏ தெரியலடாப்பா, சீக்கிரம் சொல்றா.
உண்மையாவே தெரியல.
உண்மையா தெரியலடா.
இது தெரியாத எதுக்கு கூத்தாட வந்தது?
என்ன பண்ண?
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க.
எதுக்குடா?
அவங்க வாத்தா தாலி அறுத்து.
ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னியே. ஆட ஒயின் ஷாப்பு வர சொன்னியே, ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னியே. மாமான்னு நான் நினைச்சேன், நம்ம நினைச்சேன்.
நினைச்சேன். நினைச்சா
மாமான்னு நான் நினைச்சேன். மரியாதையில அடிக்கிறேன்.
என்னடா பண்ணி
ஏ மாமா பையா, ஆட லக்காடி பையா,
மாமா பையா.
ஏய்
ஆட பிராமணி பையா, ஆட முட்டை கண்ணு பையா, சிரிக்காத ஓத்தா செவிடியா பையா.
என்னடா
இவர் ஜாடி ஏற்றி வர்றா.
மாமா
பேசக்கூடாது பேசக்கூடாது.
சமாதானம்.
தாத்தா வச்சிரு போற நீ
கொஞ்சம் அசம்பிளி பாரு, கொஞ்சம் லேசா அப்படி
பேச முடியாது பாஜா, பேச முடியாது. 3 மாதம் தான் இருக்குதா?
கையை படுத்து லேசா.
என்ன
அது யூடியூப் எடுக்கிறாங்களே, கையை படுத்து லேசா அசம்பிளி.
ஏய் வாசிக்கிறா.
அப்ப மாரி
எதுக்கு எதுக்கு?
அட சரிடா, சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுரும். பாம்பு முட்டை அழுவம் வச்சுக்கிற.
பாம்பு முட்டை. ஏய் என்ன பாம்பு அது?
ஆனா கொண்டா
என்ன குடிய கொண்டா?
ஐயோ முட்டை மேலே பாம்பு படுத்துங்குது.
டேய் பாம்பு தான் படுத்தானுங்க.
நீ அடிக்கணும், இந்த குளிர்ல என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும்.
பாம்பு பாம்பு என்ன பாம்பு செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
டோலாக்கு டாக்க பத்திரி டோல் பச்சா, டோலாக்கு டாக்க பத்திரி டோல் பச்சா, டோல் டோலு டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாங்கு டோலு டோலு பொம்மா டோலு கொக்கா டோலு வாயா டோலு தங்கச்சி டோலு என்னம்மா டோலு, சித்தி டோலு, உங்க பெரியம்மா டோலு,
ஏய் ஏய்,
டோலாக்கு டாக்கு பதினு டோலுமையா டோலி, டோலுமையா டோலி.
ஆடுங்க.
ஒரு தாட்டி ஆடினேன்,
நானும் தான் அண்ணன்.
ஒரே ஒரு தாட்டி ஆடினேன்.
நான் தாங்கிறேன்.
போதும், எல்லாரும் போதும்.
சரி, இது வந்துடுச்சு.
கம்பெனியே ஆரம்பிக்கலன்னு
நான் காலையில வரைக்கும் குடிச்சு உட்காந்துக்கிறேன்.
ஐயா, நான்
ஐயா வணக்கங்க.
பப்புனு வேஷம் வெட்டிக்கினேன்.
நான் ஒரு விகட கவி ஐயா.
இப்ப
நான் ஒரு ரெண்டாம் கட்டா சவுக்கு தோப்பு.
நீ ரெண்டாம் கட்டா
ஐயோ அடிங்க அனுப்புடா பாடு சரிங்க.
அவன் கேட்பான், நம்ம வேற கேட்பான், அட்ரஸ் கேட்பான்.
வணங்க. என்னடா காலத்தாமதம் என்றால் கட்டு கையில கொட்டி இருக்க வாங்க.
ஆ வீடியோவா?
எப்படிப்பட்ட உலகம் இது?
நாங்க
இது எப்படிப்பட்ட உலகம் இது?
தெரியாதா?
ஏய், என்னடா உலகம் இது?
தேவ உலகம்,
தேவ உலகம், தேவ உலகம்,
தேவ உலகம். அவன் வாயில கோல விட்டு ஆட்ட அணுகிறான் அடியாங்கண்ணா.
ஏய், இந்த தேவ உலகத்தை ஆண்டு வரும் தேவ இந்திரனுக்கு வளர்ப்பு மகன் அட்சய
வாழ்க வாழ்க.
அட்சயன் என்ற பெயர் வந்து வருகிறேன். எனக்கு நீங்க எனக்கு எதிரு.
யாரும் இல்லையா? நான் ஒரு ஆளு தான்.
ஏய், எனக்கு நீங்க இந்த உலகில் யாரு? எனக்கு நீங்க இந்த உலகில்
எனக்கே இந்த உலகில் யாரு?
இந்த உலகில் எனக்கு
இந்த உலகில் எனக்கு நிகர் யாரு?
இந்த உலகில் எனக்கு நீங்க யாரு?
இந்த உலகில் எனக்கு நிகர் யாரு?
ஈரன் உலகம் என்னைய போட்டிட,
ஈர உலகம் என்னை போற்றிட
உலகம் என்னைய போட்டிட அனைவரும் எனது பாருங்கள். எனக்கு நீங்க இந்த உலகில்.
யாரு? யாரு?
ஏய், அப்படி நிகழலாமல் ஒரு புகையில ஒரு சிங்கம் வந்து கொண்டு வருகிறேன்.
மச்சார மச்சார, அடுத்த வாரம் எனக்கு கல்யாணம்.
ஏண்டா என்னடா?
கல்யாணம் அடுத்த வாரம்.
எப்போ? அடுத்த வாரம் கல்யாணம். ஏன் பொண்ணு என்ன ஊரு?
300
பொண்ணு என்ன ஊரு?
குஜராத்.
அடப்பா, இங்க இல்லாத பொண்ணா குஜராத்ல போய் கல்யாணம் பண்ணிட்டேன்.
அதான் பக்கத்துல இருக்குதுன்னாங்க.
சரி, அவங்க எல்லாருமே சொந்தக்காரன் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்கங்க.
கல்யாணம் எப்போ? எந்த மாசம்?
பிப்ரவரி 32ஆம் தேதி.
டேய், 32 நல்ல நாளா சொல்றா.
அதாங்க பிப்ரவரி 32ஆம் தேதி.
மாற்றி வைக்கிறேன் தொப்பட்டா.
அரையா எதுக்கு அடிப்பா?
டேய், 32 நல்ல முகூர்த்தமா தட முகூர்த்தமா அது?
ஆமாங்க சொல்லிட்டுங்க.
ஐயருல சொல்லிட்டியா? ஸ்வீட்ல செய்யணுமே.
ஏற்பாடு நீங்க தான் செய்யணும்.
ஏற்பாடு நான் செய்யறேன், வேற யாருமே வச்சு செய்யாத. நேரா சுகுவார் சத்திரம் போயிட்டு Balaji sweet stall, Balaji Balaji sweet stall போயிடு. தரமா இருக்கும், இனிக்க மணக்க சுவைக்க. மக்கள் அலைமோத ஒரே கூட்டம் பாலாஜி பாலாஜி.
நீ அங்கதான் வாங்கிக்கிறியா?
வேற எங்கேயுமே வாங்க மாட்டேன் நானு.
உள்ள அமைதி சைலண்ட்.
நேரா சுங்குவார் சத்திரம் போட்டு பாலாஜி ஸ்வீட்ஸ் தான்.
ஆளு நான் ஏமாந்த ஆளுன்னு என்ன அடிக்கிற. என் மச்சான் ஒருத்தவங்க கை வச்சு பாறான்.
யாரா மச்சாமா?
உம்மா உன் டப்பா டான்ஸ் ஆடிட லப்டி டப்பா.
மச்சான் வர சொல்லு, சீக்கிரம் வர சொல்லு, டக்கு டக்குன்னு வர சொல்றாங்க.
ஏ போன
சுத்துறண்டி உன் பின்னால
குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடி வாடி என் குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாம உனக்கு தாமா.
என்ன பேசுது? என்னடா பேசுது? எவ்வளவு பேர் அமர்த்துறாங்க, என்ன பேசி பேசுற?
நான் என்ன பேசுனா?
என்ன என்ன தொடக்கிறாங்க? என்னடா தொடக்கிற?
நான் என்ன சொன்ன
என்ன பாட்டு பண்ணாங்க?
கபில்னு பூந்துட்டாயா கீழே இறக்கிட்டேனா நெஞ்சு
பேசலாமா? சொல்லலாமா? அந்த வார்த்தையை சொல்லலாமா?
பண்ணான்றது
தவறு தானே அது?
என்னடா சொல்றப்ப
எவ்வளவு என்னடா என்ன என்னடா
பார்த்தா என்னடா பண்ணுவா?
என்னடா கோத்தான்ற வரும்போதே
டேய் அடங்க உனக்கு என்னடா மரியாதை? உனக்கு என்ன மரியாதை?
ஏய் பெரியவங்களுக்கு மரியாதை வச்சு பேசுற பாவி.
ஒருத்த வந்தது வர சூத்து பாட்டுக்கு இப்ப உனக்கு என்னடா மரியாதை? என்னடா நினைச்சுக்கிறா?
இறங்கி வந்த மாவனை பட்டை எடுத்துருவேன்.
டேய் இறங்கி வாடா, இறங்கி வாடா.
நல்ல பேசுவான் பழக்கமா. ஏய் வாடா வா,
ஏதா
வடங்க வடா.
சீக்கிரம் ஏறி வாங்க.
ஏதா டேய் வாத்த வரும்.
வந்து கொஞ்ச
என்ன
நேரம் ஆகல, யாரை பார்த்து என்ன பேசுறாடி?
என்ன பண்ணுவ இப்போ?
டேய் இறங்கி பெல்ட் விட்டு போட வந்தனா.
என்னடா பண்ணுவா? டேய் வாத்த வர முடியாது போடா. வழி விடுமா இறங்க.
ஏய் எங்க போறாங்க?
என்னதா?
எங்கடா போற? எதுக்கு வந்து இறங்கி
டேய் வாத்த ஆட்டோட வர முடியாது போடா.
என்னடா தேவடியா பசங்களை கத்தினா
ஆடு மேய்க்க வந்து
என்னடா கேட்ட பாடு.
எங்க பாக்குற? என்ன வார்த்தை பேசுறீங்க?
என்னடா பண்ண தாடி அர்த்தம்.
பக்கத்துல வர கோத்தான்றான் கொப்பான்றான், அவனை போய் கேட்கணும். என்ன வந்து பாரு கொஞ்சம் நானு அவனை வர சொல்லிக்கிறான்.
ஏய், இங்க வாடாடுறா.
அடங்க ஒருத்த வரும்போது பாடான்றா. என்ன என்னடா ஒருத்த நீ வந்தா போயிடுவாங்களா? என்ன என்ன பாருப்ப?
போத்தாவா
ஏய் போடா.
என்ன?
ஏ உன்னதான்டா அடங்கோத்த உன்னதான்டா.
மரியாதை பேசுறா.
என்னடா பண்ணுவா?
என்ன மச்சான் அடிப்பான் படுக்குது. அடுத்த நாள் வாயில நல்லா இருக்குதாடா அவங்க. வாடா வாடா டேய் வாடா. நாலு எலும்புல
ஓத்த பேசுன பிச்சை அறுத்துருவேன்.
என்ன வார்த்தை பேசு பாரு.
அறுத்துடுவியா?
ஆமா.
இங்க வாயா, வா அரு வா வாப்பா அரு வா.
என்ன என்ன இருக்குதா? இருக்குதா?
என்னத்தா இருப்பா?
இருக்குதா?
என்னத்தா
இருக்குதா? இருக்குதா?
நல்லா முக்குட்டுல வச்சு பூசணிக்காய் மாரி என்னடா?
ஏய் உன் மூஞ்சில பாத்தியா? ஒருத்த சனக்கு ஒரு சூத்தாட்டு மூஞ்சி.
டேய் பையா டேய்,
நீ வந்து என்ன சொல்ற?
ஏய் சாரலா வடங்க. நான் பாடு நீ வச்சு வச்சு
ஆமா அவன் எதுக்கு வந்தான்னு கேளு.
ஏன் அவன் ஏன் அடிச்சு போனியா?
டேய் அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன் குத்து சும்மா இல்ல. பணம் குத்துக்கிறேன், பணம் கட்டு கட்டா.
யாரு அவனுக்கா?
ஆமாடா,
வாத்த உங்க அம்மானு கேக்குற எந்த பாடல
கட்டு கட்டா கட்டு கட்டா குத்துக்கிறேன், கட்டு கட்டா பணத்தை சாப்பிட்றா.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
அவர் அன்னதானம் போட்டுக்கிறாரு எனக்கு. நான் சாப்பிடுறதுக்கு அந்த மூஞ்சாட அன்னதானம் போடும். எதனா கோயில்ல போட்டாங்கன்னா ஐயா
நான் தான் கேட்பேன். ஏய் பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் போறது?
ஏய் பணத்தை யாருண்டு குத்தா?
மரத்தா என்ன
உங்க அம்மா
பணத்தை கேட்டாண்டாமா?
என்ன பணத்தா?
வீட்டுல தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
உன் வயசு என்ன?
எங்கனா வரது.
என்ன என்னடா ஒருத்த இடம் கிடைக்கலன்னா ஒருத்த சூத்தாட்டுன்னு வந்து
உங்க அம்மா
அடுத்து சூப்பு வச்சு குடிச்சு
அது யாரா?
உட்காந்தாங்க கீழே.
கேட்கறான் அவன் கூட போட்டாலும்
பணத்தை நான் கொடுத்த பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்குடா.
ஏய் பணத்தை யாருண்டு குத்தா?
டேய் வீட்டை தேடி வந்த வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை உம்மாட்ட தானே கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மா வண்ட
கட்டு கட்டா பணத்தை 1250
பணத்தை வாங்கி ஏமாத்தலான்னு பாக்குறான்.
கட்டு கட்ட எவ்வளவு குத்தா?
1250.
மூஞ்சில காரி துப்பு, மூஞ்சில காரி துப்பு.
அது என்ன பணமா தெரியலையா?
1250 ரூபாய் கட்டு கட்டு கட்டா கொடுத்து
பணமா தெரியாது.
எல்லாம் கிண்டல் பண்றாங்கடா என்ன தங்கச்சிங்க. டேய், பணத்தை வச்சு ஓடி போடா.
டேய், பணத்தை எங்க அம்மா மட்டும் தானே கொடுத்தா, வாத்தால கொண்டு நச்சுக்கிடா.
ஆமாடா,
ஐயோ,
நான் தான் பாவம் பண்ணேன், நான் தான்டா பாவம் பண்ணேன்.
உம்மாவா?
கூட்டு வந்து அச்சுக்க, கூட்டு வந்து அச்சுக்கடா.
உம்மாவு ஒப்ப நிலைமைன்னா அவருக்கு
பணத்தை அங்க கொடுத்து என்ன வந்து அடிக்கிற கேக்குறோம். டேய், ஆமா, இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்னது என்னது என்னது
இந்த தொழிலை விட்டா வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
ஆட்டவங்க கேட்டா மற கேள்வி.
வாடா உம்மா இதெல்லாம் என்ன
இதெல்லாம் அப்படிதானே பேசுனா?
உங்க அம்மா உனக்கு கேட்க மாட்டேன். என்ன தொழில் தெரியும் உனக்கு?
சீக்கிரம் சொல்ல சொல்ல கலை பலா கலை கலை பஸ் ஸ்டாண்ட்ல பலாச்சால பலாச்சால. என்னடா வேலை தெரியும்? என்ன வேலை தெரியும்?
ஏய், இது எதுக்கு? இது சுத்தம் வேஸ்ட்.
கலைதேவியா? ஆமா ஆமாச்சா, வேஸ்ட் தான் மச்சான்.
நான் கூட்டத்துல காலை வைக்க முத்தா.
வேஸ்டா
யாருமா தனவன் வேலை தெரியும்?
பாத்தியா?
டேய், இதுவா வேஸ்ட்?
டேய், இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும்டா.
அடா போடா.
அவர் வாஜாருக்கு தெரியுங்க. வாஜாரா எப்படி அம்மா உனக்கு வாஜார் வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க தான் போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா நம்ம சூத்துல நார ஊத்துறான்.
நல்லா இருப்பான், நல்லா இருப்பான்.
உண்மையாதாப்பா.
எவன் நல்லவன் நினைச்சு நாங்க சேர்க்கிறோமோ.
இல்லை, அப்படி சொல்லி சொல்லி காம்பண்ண அப்படிதான் உண்மையாக.
வந்த பஸ் ஸ்டாண்டு இருக்குதுல்ல, முதல் கடையே தான்.
ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஓ, என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை?
என் சிசிய பிள்ளை கேளு.
சிசி வேலை இருக்கிறாரா?
அங்க எங்க பாக்குறா? உன்னதான்.
ஏய், உன்னதானே சொல்றாமா?
நான் சிசியா, நீ குரு. செருப்பால குருவே.
என்ன வேலை தெரியும் இவனுக்கு தெரியுமா? அது
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாரு அப்பா, இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு
என் பெருமை, என் பெருமையை சொல்லு.
செத்த செத்த வாஜார கைய கட்ட பாடு வாஜார.
என் பெருமை
என்னப்பா என்ன சொல்லியா? அதான்
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரு தெருவா உங்க அம்மால அம்மா வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வருவோம்.
என்னது என்னது?
ஓ மரகரா.
ஏய், என்ன வேலை இது?
அவன் பம்பு அடிக்க சொல்ல பாத்துக்கிறியா?
பம்ப தானே அடிப்பாங்க.
அதெல்லாம் பார்த்துட்டு நான்.
முதல் தெருவில் அடிப்பாங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது தெருவில், மூணாவது தெருவில்,
ஆமா, நாலாவது தெரு எங்க தெரு? எங்க தெருல எப்படி எடுப்பாங்க?
நாலாவது தெருவில் பம்பு அடிக்க 5 பேர் வந்திருப்பாங்க. 4 பேர் எங்க போனாங்கன்னே தெரியாது. அந்த ஒரு ஆள் தான் தாம்பலம் வாங்கின ஆள் பிறகுது. பாவம் கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ, அவர் ஒரே ஆளு.
ஏய், எங்க தெருல எப்படி அடிப்பீங்களா நீங்க? நான் இழுச்சி வாங்கி வச்சுக்கிறேன்.
டேய், அது கை கை அது வைக்காது, கை வைக்காது.
உண்மைதாங்க. சிலம்பாடுந்த உண்மைதான், பம்ப கம்பல்ல உன மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேன்.
நானா மென்டல கம்பெனியும் மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கல, எல்லாருக்கும் மாத்திரை காலி ஆகி போச்சு. ஐயா மென்டல் நம்பர் 1.
அந்த ஒண்ணு ரெண்டு
அந்த பையன் 2. இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிற.
என்ன தொழில் தெரியும்?
Silent silent silent
இதை விட்டா நமது செயலு, இதை விட்டா இந்த ஊரு, இந்த ஊரு
silent silent.
இந்த ஊர் தலைவர் பார்த்து
தலைவர் கிடையாது, பிரகாஷ் பால்காரு விநாயகம், இவங்க ரெண்டு பேரும் போட்டு இந்த ஊர்ல ஒரு மூலையா ஒயின் ஷாப் வச்சு போயிட்டு போட்ட இவங்க ரெண்டு பேரும் வச்சு நான் போயிச்சுப்பேன்.
மேலே உட்கார, மேலே உட்கார. சரி கிட்ட பாரு, குழந்தை கிட்ட பாரு, கொஞ்சம் கிட்ட உங்க அம்மா
அதுல தானே இப்ப கலவரமே நடக்கிறது. அதனால தான்
டேய் வாடா.
ஓயின் சாப்பா வைக்க போறா. உடம்பு வாட்டமாக்கதா உதவாங்களா?
உள்ள வந்து பிரகாஷ் அண்ணன் சொல்லிட்டு போனாரு, நான் பாத்துக்கிறப்பா, நீ பயப்படாத, நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காரு விநாயகம் பால்காரு, நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம், நீ பயப்படாதன்னு உள்ள வந்து சொல்லிட்டு போனாரு.
செய்தியை பச்சே இல்லையா?
என்னது?
கள்ள குட்டியில உங்க அம்மா கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத. அதே போல காலை வச்சு போயா பொக்கப்பள்ளி பக்கத்துல படுத்து.
போன வருஷம் கூட ஆனாங்க.
தேவையாடா இது
ஏய், அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஆட்டாடித என் கூட வந்துரு.
என்னத்துக்கு?
ஐயோ வண்டி தான் எவனவா
அருமையான தொழில் வந்துறியா?
ஏ வந்துருண்டா, டே வந்துருண்டா.
அருமையான தொழில்.
என்ன தொழில?
என்ன தொழில்? எந்த சாராய கடை, உன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை.
சாராய கடை பக்கத்துல
சால்னா கடை
கூட மச்சான் நல்ல வேலைடா. முட்டை வாங்கி அந்த கூட ஊற்றி கொடுத்துட்றேன் நான்.
ஆமா, உனக்கு என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
நக்கற வேலை,
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
நக்கற வேலை.
ஏன் வலைய பிரிச்சு போட்டா மாத்திரண்டு மாட்டோம்.
எதுவும் கிடைக்கலன்னா உம்மாட நக்கு.
நக்கு.
2 நாள் நாடகம் இல்லை, நான் வீட்டுல திருப்பி திருப்பி.
வாடா.
உன் பேச மேல வந்தா சூத்தடிக்க எது அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
அது அது கீழே போட்டு நான் அந்த மெண்டல கூப்பிட்டு
போட்டேன். ஏய் மண்டியில கூப்பிடறானா?
1ஆம் நம்பர் மேட்ச்ல வரும். என் தங்கம் வாடா, என் சேட்டு. அப்ப அப்ப
ஆனாவா தெரிஞ்சுக்கினியா?
சும்மா சும்மா அடிக்காத, தப்ப வர மாட்டேன்.
ஆட்டு குட்டி.
ஏய், எனது தந்தை அழைத்திருக்கிறார். புறப்பட வேண்டிய இப்பொழுது தேவ உலகம் புறப்பட.
தேவருக்கெல்லாம் தலைவர்.